ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரே ஜூஸ்ல நாலு டிப்ஸ் சொல்ல போறேன். ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா வந்து நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் போட்டு தான் நம்ம வந்து ஜூஸ் எடுத்துக்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா weight loss ஆகும், உங்க இடுப்பை சுத்தி இருக்கிற கொழுப்பு குறையும், immunity power அதிகமாகும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலா என்ன மாதிரி Hair growth ஆகிறதுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்களா, அதுக்கும் இந்த டிப்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நெல்லிக்காய், நாலு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இதுக்கு வந்து ஜூஸ்ல நீங்க மிக்சி ஜார்ல போட்டு விதையை எடுத்துட்டு நீங்க நெல்லிக்காயை போட்டு இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல போடுங்க. போட்டுட்டு அந்த ஜூஸை மட்டும் நீங்க வடிகட்டி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு மாசம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கனாலே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் சொன்ன நாலு டிப்ஸுமே இதுக்கு வந்து சப்போர்ட் ஆகுங்க. சிம்பிளா நீங்க குடிக்கலாம். நெல்லிக்காயை வெறுவாயிலேயே மென்று சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். ஆனா சாப்பிடுன்னா யார் சாப்பிடுவா? யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதே இந்த ஜூஸா நம்ம அடிச்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அஞ்சே நிமிஷத்துல வேலை முடியும் தான். அதே சமயத்துல நம்மளுக்கு ஹேர் க்ரோத்ல இருந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே இது சப்போர்ட் ஆகும். நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை செய்யணுமான்னு யோசிப்போம். ஆனா அந்த வேலையை செஞ்சாதான் நம்மளுக்கு எல்லாம் இந்த மாதிரியான growth கிடைக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும்.